நிறைய அதிசயங்கள் செய்திருக்கிறாங்க. அதில் ஒரு முறை வந்து ஒரு தூரத்தில் ஒருத்தர் மாடை அடிச்சுட்டு நெல் வயலில் மாடை அடித்து பயணம் செய்கிறாரு. அது வந்து அவர் முடிச்சுட்டு சாமிக்கிட்ட வரும்பொழுது சாமி கேட்குறாங்க, மாடு அது வாயில்லா ஜீவனை, அதை எதுக்கு அப்படி கொடுமைப்படுத்துறது, அடிக்கிறது, சஞ்சலப்படுத்துறது அப்படின்னு. இந்த மாதிரி பல பல அதிசயங்கள் சுவாமி எங்கே நடந்தாலும் எல்லாமே தெரியக்கூடிய வல்லமை உள்ளவங்க இறைவன் அருளால். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள்னு சொல்லியிருக்கிறாரு. மண்ணுயிரெல்லாம் தன்னுயிர் போல கருதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அனைவருக்குமே மரணமில்லா பெருவாழ்வு கொடுத்துருக்கிறார். நம்ம அனைவருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு கொடுத்துக்கிறார். ஒரு பெரிய அதிசயம் இது. அதில் சுவாமி இடத்துல இதை வந்து யார் கேட்டு விரும்பி வராங்களோ அவர்கள் உணரப்பெறுவார்கள். அந்த நிலையில சுவாமி நம்ம எல்லாருக்குமே மரணமில்லா பெருவாழ்வு கொடுத்துருக்கிறார். இறைவன் அருளால் அவர் நமக்கு கொடுத்த மரணமில்லா பெருவாழ்வு நம்ம வந்து நம்புவதற்குண்டானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு மரணம் இல்லையா அப்படின்னக்கூடிய அதிசயமான ஒரு எண்ணங்கள் நமக்கு உதயமாகும். சுவாமி சொல்கிறாங்க, நீங்கள் வேற நம்ம வேற இல்லை, எல்லாமே ஒன்று தான். அதுதான் அத்வைதம் சுவாமி புகட்டுறாங்க. அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். உங்களுக்குள்ளே உயிருக்குள் உயிராய் சுவாமி தான் நிறைஞ்சி இருக்கிறாங்க. சச்சிதானந்தமே சகல ஜீவராசியாக இருக்கிறாங்க அப்படின்னு சுவாமி பரிபூர்ணமாக நம்மளுக்கு பரிமாற்றம் பண்ணுறாங்க. இப்போ நம்மளை உணரணும், தன்னை உணரணும். தன்னை உணர்ந்தால் சுவாமியை உணரலாம் பரிபூர்ணமாக. தன்னை உணர்றது அப்படின்றது சுவாமி சொன்ன வாக்கியங்கள் எல்லாமே மகா வாக்கியங்கள். தன்னை உணர்றது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த அண்ட சராசரம் அனைத்தும் நம்முடையது என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோடி குற்றங்களும் நம்முடையது என்று உணர வேண்டும். இதில் வேறு வேறு பாகுபாடு இல்லாத அனைவருமே ஒன்றிலிருந்தே பிறப்பித்தார்கள் என்று நாம் ஆதாரபூர்வமாக அகத்தில் அகம் மலர்ந்து உணரப்பெறணும். அப்படி உணரப்பெறும் பொழுது எல்லா கடவுள்களும் எல்லா பொருள்களும் எல்லாமே ஒன்று தான். ஒன்றிலிருந்தே துவக்கமாகி அந்த ஒன்றிலேயே முடிகின்றது. ஒன்றே கடவுள் அப்படின்ற மகா வாக்கியம் சாமி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை உணர்தலே பரபிரம்மம், உணர்வே பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அறிவை நம்ம தேக்கி வச்சோம்னா அந்த அறிவே சத்குரு, அதில் நிலை பெற்ற அவங்களே கடவுள். நம்ம எல்லாருக்குமே வந்து இறைவனர்களால் பரிபூர்ண செல்வாக்கு இருக்குது. ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடி.